ராஜா மாதிரி சுத்திக்கிட்டு இருந்தியப்பா, உனக்கா இந்த கதி வரணும்? இப்படி ஆகும்னு நினைச்சு கூட பார்க்கலையே. ஃபாரஸ்ட் ஆபீசர்ஸ் கண் முன்னே இறந்த யானை. அடர்ந்த காட்டு பகுதியில் நடந்த சோக சம்பவம். கோவை தொண்டாமுத்தூர் பகுதியில் போன மாசம் பிடிபட்ட காட்டு யானை தான் Rolex. மிடுக்கான தோற்றம், பிரம்மாண்ட தந்தம்னு ஆளே பயங்கரமா இருப்பான். சுற்று வட்டார விவசாய நிலத்துல இருக்கிற பயிர்களை நாசம் பண்றது இவனோட ஹாபி. பயிர்களை மட்டும் பதம் பார்த்துட்டு இருந்தவன் திடீர்னு மனுஷங்களை காவு வாங்க ஆரம்பிச்சான். ரோலக்ஸை பிடிக்க வனத்துறை மும்முரமா களத்துல இறங்குச்சு. சுமார் நூற்றம்பது பேர் கொண்ட பெரிய டீம் மிட் நைட் மயக்க ஊசி போட்டு ரோலக்ஸை பிடிச்சாங்க. நவம்பர் பன்னெண்டாம் தேதி Rolex ஆனைமலை புலிகள் காப்பகத்தில் இருக்கிற அடர்ந்த வனப்பகுதியான மந்திரி மடத்துல விடப்பட்டான். கழுத்துல ரேடியோ காலர் வச்சு வனத்துறையினர் டுவெண்ட்டி ஃபோர் ஒன் செவன் ரோலக்ஸை கண்காணிச்சாங்க. எல்லாம் நல்லா போய்கிட்டு இருந்துச்சு. இப்போ அந்த பகுதியில பயங்கர மழை. நேத்து அங்க இருக்கிற சிறுபுலிகன் ஓடையில Rolex தண்ணி குடிக்க போயிருக்கான். ஓட பக்கத்துல வழுக்கி விழுந்து Rolex மண்ணுல சரிஞ்சிட்டான். அந்த பக்கம் ரோந்து பணியில இருந்த வனத்துறையினர் இதை நேரா பார்த்திருக்காங்க. கொஞ்ச நேரத்துல Rolex பக்கத்துல போய் பார்த்தப்போ அவன் இறந்தது உறுதி செய்யப்பட்டுச்சு. இன்னைக்கு வெட்டினரி டாக்டர் வெண்ணிலா தலைமையிலான குழு அதே இடத்துல இப்ப போஸ்ட்மார்ட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. Rolex இறந்த செய்தி தொண்டாமுத்தூர் பகுதி மக்கள் மத்தியில கடும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு.